ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ மத்திய அரசாங்கம் ஒரு சூப்பரான திட்டத்தை தான் கொடுத்துருக்காங்க. தொழில் தொடங்குவதற்கான முதலீடே இல்லை சார் என்கிட்ட, நான் எப்படி சார் தொழில் தொடங்கலாம்? இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொழில் தொடங்க எண்ணம் இருந்தாலே போதும், மத்திய அரசாங்கம் உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. அதுவும் எது மூலமானா கிரெடிட் கார்டுன்னு சொல்லிக்கிறாங்க, கடன் அட்டை. இந்த திட்டத்தின் மூலமாக குறைந்த வட்டியில் உங்களுக்கு வந்து கடன் கொடுக்க போகிறாங்க. இந்த கடன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யார் யாருக்கெல்லாம் தகுதியானவர்கள் என்று பார்க்க போகிறீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்எஸ்எம்இ மூலமாக கொடுக்குறாங்க. தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு ஒரு சூப்பரான திட்டம் தான். இந்த திட்டத்தை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. பிணையம் இல்லா கடன் சொல்லலாம். பிணையம் இல்லா கடன்னா என்ன சார்? உங்களுக்கு எந்த ஒரு அடமானமும் தேவையில்லை. நீங்கள் படிச்சிருக்கீங்க, படிச்சிருக்கிறதுக்கு பேஸ் பண்ணி தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, தொழில் தொடங்கத்திற்கு கடன் கொடுக்குறாங்க மத்திய அரசாங்கம். இந்த எப்படி நம்ம அப்ளை பண்ணி வாங்க முடியும் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரெடிட் கார்டு மூலம் எம்எஸ்எம்இ கடன்கள் யார் யார் எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறீங்க. ம நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய நிதி அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிப்ரவரி ஒன்றாம் தேதி தொழில் தொடங்கணும்னு நினைப்பவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. இந்த கடன் அட்டை இந்த கிரெடிட் கார்டு மூலமாக கொடுக்க போகிறாங்க. எம்எஸ்எம்இல வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி கடன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசாங்கம் வந்து ஒரு சூப்பரான திட்டத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எதனாலனா இந்த கிரெடிட் கார்டு மூலமாக வாங்குறவங்களுக்கு கடன் உடனடியாக கிடைப்பதன் மூலமாக இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கம்மியாக இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல்லேருந்து இந்த திட்டம் தொடங்க போகுது. இது எப்படி எந்த மூலமாக கொடுக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா எம்எஸ்எம்இ திட்டத்தின் மூலமாக உத்தியோக ஆதார் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த திட்டத்தில் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தீங்கன்னாக்கா உத்தியோக ஆதார்ன்றது என்னென்னா, நான் தொழில் தொடங்குவதற்கான ஒரு பேன் கார்டு மாதிரி, அதுவும் அந்த ஸ்கீமில் எம்எஸ்எம்இ சர்டிஃபிகேட், அது அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு நாம் கடன் அட்டை அப்ளை பண்ணிங்கனாக்கா உடனடியாக கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்மியாக தான் கொடுக்க போகிறேன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம பேங்க்கில் போய் எம்எஸ்எம்இ கடன் வாங்கினீங்கன்னா பதினெட்டு முதல் இருபது பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா எட்டு முதல் பத்து பர்சன்டேஜ் வரை க கணிசமாக வட்டி விகிதம் குறைய போகுது சொல்லியிருக்காங்க. இதற்கு யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் தொடங்கணும்னு நினைப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். டிகிரி படித்தவங்க, படித்து வேலையற்ற இளைஞர்கள், பதினெட்டு வயது பூர்த்தி பூர்த்தி ஆயிருந்தவர்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு விண்ணப்பிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா எம்எஸ்எம்இ போர்ட்டலில் உத்தியோக ஆதார் நம்ம அப்ளை பண்ணோம். உத்தியோக ஆதார் போர்ட்டலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சுங்க. இப்போயே கூட ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வச்சிங்கன்னா நல்லதாக இருக்கும். ஏப்ரல் மாதம் இந்த திட்டம் தொடங்குது, கடன் திட்டம். இந்த பேங்க்கில் போய் நம்ம அப்ரோச் பண்ணுற மாதிரி இருக்கும். முதல்ல வந்து எம்எஸ்எம்இயில் போயிட்டு நம்ம அப்ரோச் பண்ணோம். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொழில் முனைவோர் துறை சொல்லிட்டு இருக்கோம், டிக்குனுங்க. அங்கே போயிட்டு நான் இந்த எம்எஸ்எம்இயில் இந்த திட்டத்தின் மூலமாக நான் கடன் பெற விரும்புகிறேன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க அவங்க. அவங்க கேட்க சொல்ல நீங்கள் எந்த தொழில் செய்ய போகிறீங்களோ அந்த தொழிலோட பற்றி தெரிஞ்சிருக்கணும். அந்த தொழிலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும். இப்போ நான் வந்து ஒரு மளிகை கடை வைக்க போகிறேன் சார். மளிகை கடைக்கு தேவையான பொருட்கள் என்ன, எவ்வளோ செலவாகும், வாடகை எடுக்க போகிறீங்களா, க வீடு சொந்த இடமா, எந்த இடத்துல இருக்குது, அந்த இடத்துல ப்ரா ப்ராஜெக்ட் நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க, எப்படி போகுன்றதுக்கு சொல்லலாம். அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு போய் பார்த்து இதெல்லாம் கேட்டதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிங்கனாக்கா அவங்க பேங்க்குக்கு லோனுக்கு சேங்ஷன் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. எம்எஸ்எம்இல அப்ளை பண்ணி உடனடியாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏப்ரல் மாதத்துலேருந்து இந்த கடன் அட்டை திட்டத்தில் வரப்போகுது. லோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் பிணையம் இல்லா கடனாக அதை கொடுக்குறாங்க. எந்த ஒரு டாக்குமெண்ட்டும் எதுவுமே ப்ராப்பர்ட்டி எதுவுமே தேவையில்லை. உங்களோட நம்பி தான் மத்திய அரசாங்கம் கொடுக்கின்றன. இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணுவோம். நீங்களும் மிஸ் பண்ணாங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.